Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
Nilgiri மாவட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட திமுக சார்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் 55வது நினைவு நாளை முன்னிட்டு மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலகத்தில் உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் அவர்களின் ஏற்பாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர துணைச் செயலாளர் கார்டன் கிருஷ்ணன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Tamil Nadu சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் க. ராமச்சந்திரன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்த உள்ளார் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.